ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ சிவம் கதையோட தொடர்ச்சியை படிப்போம். இன்றைக்கி 23வது பாகமும் 24வது பாகமும் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம கதைக்குள்ளே போவோம். வைத்தியரையும் மற்ற இரண்டு திருடர்களையும் பார்க்கக்கூடாத கோலத்தில் பார்த்த தீட்சதருக்கும் இன்ஸ்பெக்டருக்கும் தூக்கி வாரி போட்டது. காவலுக்கு போட்டிருந்த சென்ட்ரி போலீஸ்காரர்களையும் காணவில்லை. இன்ஸ்பெக்டர் பார்வை நாலாபுறமும் சென்று அவர்களை தேடியது. தீட்சதரும் பட்டரும் வைத்தியரை நெருங்கி அவரை மயக்கம் தெளிவிக்க முயன்றனர். ராஜநாராயணன், நவாஸ், கிருஷ்ணசாமி மூவரும் வெறித்த விழிகளோடு தொட்டு தொட்டு நடப்பதையெல்லாம் பார்த்தபடி நின்றனர். வைத்தியரே, வைத்தியரே! அம்மா, என்னையா, என்ன கோலம் இது? என்ன ஆச்சு உங்களுக்கு? சாமியா, சாமி, அந்த ரெண்டு திருட்டு பசங்களும் எங்கே ஓடி போயிட்டாங்களா? என்னையா சொல்றீர்? நீர் தானே அவங்களுக்கு வைத்தியம் பார்த்தது. ஓடிட்டாங்களான்னு எங்களா கேட்குற? என்ன அர்த்தம்? சாமி, கொஞ்சம் முந்தி இங்கே நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துடுச்சு. திடீர்னு அவங்க ரெண்டு பேரும் நாய் மாதிரி குலைச்சிக்கிட்டு ரொம்ப ரகளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கூட வியாதி முத்தி போச்சுன்னு தான் நினச்சேன். அதான் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறதுக்காக உங்களை கூட்டிக்கிட்டு வர சொன்னேன். இவர் இந்த பக்கம் நகர்ந்திருப்பார், அவ்வளவுதான். அவங்க அப்படியே என் மேலே பாஞ்சி கடிச்சு கொதறிட்டு ஓடினாங்க. சென்ட்ரி போலீஸும் அவங்கள துரத்திக்கிட்டு ஓடினாங்க. வைத்தியரின் விளக்கத்திற்கு மறுபதில் போல சென்ட்ரி போலீஸ்காரர்கள் இருவரும் திரும்ப வந்தபடி இருந்தனர். இன்ஸ்பெக்டர் குமாரவேல் அவர்களை பார்க்கவும் விரைப்பாகி கத்தினார். எங்கையா, எங்க அந்த ரெண்டு பேரும்? ஓடிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க. அவங்க ஓடின வேகத்தை எங்களால் வேகத்துக்கு ஓட முடியல சார். ஆவேசமாக ஒரு நாய் துரத்தும் போது என்ன வேகம் இருக்குமோ அந்த வேகம் அவங்க கிட்ட இருந்தது. பக்கத்து சோளக்காட்டுக்குள்ளே பூந்து ஓடினவங்க தான். எங்கே போனாங்க, என்ன ஆனாங்கன்னே தெரியல. சொன்ன போலீஸ்காரர்களிடம் மூச்சு இறைத்தது. இன்ஸ்பெக்டர் குமாரவேல் எரிச்சலோடு கைகளை குத்தி கொண்டு அவங்களை சுடுறதுக்கு என்னயா, துப்பாக்கி எதுக்கு கொடுத்துருக்கு? பூஜை பண்ணுறதுக்கா? இல்லை சார், ஒரு நொடி கூட அவகாசம் கிடைக்கல. ஓடும்போது எங்கள் ரைஃபிள் வேற கீழே விழுந்துடுச்சு. அங்கே கழுகு ஒன்று வேற எங்களை கொத்த வந்துடுச்சு சார். இப்போ உங்கள் கேரியரே கீழே விழப்போகுது. உங்களை சஸ்பெண்ட் பண்ணால் என்னையா பண்ணுவீங்க சார்? அவர்கள் அலறினார்கள். இன்ஸ்பெக்டர் சார், கோபப்படாதேல். இதையெல்லாம் நான் எதிர்பார்த்தேன். அவள் எங்கேயும் போக மாட்டா, வந்துடுவா, தைரியமாக இருங்கோ. தீட்சதர் சமாதானப்படுத்த பார்த்தார். வீரியன் துரத்தியது என்று அவர்கள் கூறியது அவரை கொஞ்சம் யோசிக்க வைத்தது. இல்லை சாமி, இதெல்லாம் டிபார்ட்மெண்ட் மேட்டர்.
கைதிங்க தப்பிச்சா அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அவளை ஏன் கைதிங்களா பார்க்கிறேள்? அவ கைதிகள் கிடையாது, திருட வந்தவா. ஆனால் திருட முடியலே. இருந்தும் பகவான் அவளை தண்டிச்சுட்டான். விடுங்கோ. வீரியன் இவாளை தடுத்துருக்காங்கன்னா அப்போ அதில் ஏதோ அர்த்தம் இருக்குது. அப்படி இல்லை சாமி, வெறி நாய் கடித்து ரேபிஸுங்கிற வியாதியோடு திரியிற அவங்க யாரையும் கடித்தாலும் கடிப்பட்டவங்களுக்கும் செத்து வைப்பாங்க. அது எவ்வளோ பெரிய ஆபத்து தெரியாமல் இப்போ என்ன செய்யறது என்ன செய்யறதுனே ஒன்றுமே புரியல. சரி, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கோ. இந்த ரெண்டு பேரையாவது பத்திரமா பார்த்துங்கோங்கோ. நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டுண்டு இருக்கும்போது தங்களை மறந்து தூங்கிண்டு இருக்கா பார்த்தீங்களா? அவங்க தூங்கலை, மயக்கத்தில் இருக்காங்க. நான் கொடுத்துருக்குற மருந்து அப்படி. ஆனால் அதை சாப்பிட்டும் அந்த ரெண்டு பேரும் எப்படித்தான் இவ்வளவு வேகமாக ஓடினாங்களோ தெரியல. வைத்தியர் கையும் காலும் அநியாயத்துக்கு நடுங்கியது. ஆனால் தீட்சர் முகத்தில் மட்டுமே ஒருவித மர்மமான புன்னகை. அதுவரை பேசாமல் நின்று கொண்டிருந்த ராஜநாராயணன் அந்த புன்னகையை பார்க்கவும் சற்று கோபமானான். அவர் அருகே நெருங்கி மிக மெலிதான குரலில், அடிக்கடி மர்ம சிரிப்பு சிரிக்கிறீங்க. இன்ஸ்பெக்டர் குமாரவேலோட கவலை ரொம்ப நியாயமானது சுவாமி. நாய்க்கடி மாதிரி ஒரு கொடுமையான விஷயமே உலகத்தில் கிடையாது. இதில் நீங்கள் தினம் சோறு போடுற கழுகு வேற இந்த போலீஸ்காரங்களே தடுக்க பார்த்திருக்கு. கூட்டி கழித்து பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது என்றான். என்ன சந்தேகம்? இதுவும் ஏன் ஏதானா மாயாஜாலமா? இதை பற்றி அந்த ஏட்டில் ஏதாவது குறிப்பு இருக்கணும்னு சொல்லுவீங்களே? கிண்டல் தோணித்த குரலில் அவன் கூறினான். ரொம்ப சரியாக சொன்னேன். நிச்சயமாக இந்த சம்பவம் பற்றியும் அதில் இருக்குது. தீட்சிதர் அசராமல் சொன்ன பதில் ராஜநாராயணன் கன்னத்தில் அறைந்த மாதிரி இருந்தது. ஷ்னவாசும் கிருஷ்ணசாமியும் மயக்கத்தில் கிடந்த கடம்பனையும் ராஜரத்னத்தையும் அருகே சென்று பார்த்துவிட்டு வந்து தீவிர யோசனையில் இருந்தனர். என்னன்னா, இந்த பசங்களை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? ஆமாம் தீட்சிதர், நாங்கள் சந்தேகப்பட்டு இவங்களை பார்க்க வந்தது சௌரியமாக போச்சு. இவங்க இன்டர்நேஷ்னல் லெவலில் மூவ் பண்ணுற ஒரு 5X குரூப்புக்கு தமிழ்நாட்டில் ஏஜென்ட் மாதிரி இருந்து செயல்படுறவங்க. கோவிலில் திருட பிளான் போட்டு கொடுத்தா அதை கச்சிதமாக செஞ்சு முடிச்சுட்டு காசை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஓ, அப்போ அந்த 5X group தான் இவங்களை அனுப்பியிருக்காங்கன்னு சொல்கிறீங்களா? நிச்சயமா, இவங்க கண் விழிச்சா அந்த உண்மையை நான் வரவழைச்சுடுவேன். நவாஷின் பதிலை தொடர்ந்து தீட்சிதர் வைத்தியரையும் பார்த்தார். வைத்தியர் உடனே அவர்கள் அருகே சென்று ஒரு மூலிகையை கசக்கி மூக்கில் விட்டார். முதலில் ராஜரத்னம் கண்களை திறந்தான். பின்னாலேயே கடம்பன். கண்களை கசக்கிக் கொண்டே இருவரும் ஷ்னவாசையும் கிருஷ்ணசாமியையும் பார்த்து விதிர்த்து போனார்கள். ஷ்னவாஸ் ஒரு மாதிரி சிரித்தார். என்ன ராஜரத்னம், என்ன தெரியுதா? நல்லா தெரியுதுங்க சாமி. மீனாட்சிபுரம் கோவில் கொள்ளையில் எங்களை பிடிச்சப்போ அந்த சாமி சிலங்களை பார்க்க வந்தது நீங்கள் தானே? பரவாயில்லையே, உனக்கு நல்ல ஞாபக சக்தி. எனக்கு நல்ல ஞாபக சக்தி தான். எனக்கும் அந்த சக்தி இருக்குது. ஆமாம், இந்த ஊருக்கும் அதே மாதிரி திட்டத்தோட தானே வந்தியா? சாமி, தயவு செய்து விழா வாரியெல்லாம் கேட்காதீங்க. மொத்தத்தில் திருட வந்தோம், இப்போ திருந்தி நிற்கிறோம். அப்போ இனி திருடவே மாட்டேன். நிச்சயமா சாமி, நாய்ங்க திருத்துனதை நினச்சா இப்போ கூட நெஞ்ச அடைக்குதுங்க. இதை நான் நம்பவா? நம்புங்க சாமி, நான் சொல்கிறது சத்தியம். அது சரி, திருட வந்தேன்னு சொன்னால் நீ அதுக்கு மேலே விவரமாக எதையும் சொல்ல மாட்டேங்கிறியே. உன்னை I'm sorry, உங்களை இங்கே ஏவி விட்டது யாரு? அதுக்கும் உங்களுக்கும் சம்பளம் எவ்வளவு? எல்லாத்தையும் சொன்னால் நல்லாயிருக்கும். இல்லை சாமி, வேண்டாம், அது எங்கள் தொழில் தர்மம் இல்லை. திருட்டு தொழிலில் கூட தர்மங்கிறதெல்லாம் என்னடா? இந்த தொழில்தான் சாமி, அது நிறையவே இருக்குது. இதில் இருக்கிற நாணயம் வேறு தொழிலில் எதுலேயும் இருக்காது, அந்த மாதிரி கிடையாது. இவ்வளவும் சொல்கிறே, ஆனால் உங்களை அனுப்பினது யாருன்னு கேட்டால் மட்டும் சொல்ல மாட்டேங்கிற. சாமி சும்மா சொல்லு, நீ சொல்கிறது தான் மற்ற விக்கிரகங்களையும் நாங்கள் காப்பாற்ற முடியும். சாமி சொன்னால் கேளுங்க, நானோ எங்கள் கூட்டாளிங்களோ இனி திருட மாட்டோம், இது சத்தியம். இதுக்கு மேலே எதுவும் கேட்காதீங்க, அது உங்களுக்கும் நல்லாவே. என்ன எங்களுக்கு நல்லதில்லைன்னு மிரட்டுறியா என்றார் ராஜரத்தினம். உங்களுக்கு தெரியாதா சாமி, இந்த கூட்டம்தான் எந்த சண்டால வேலையையும் ஈவிரக்கமே இல்லாமல் செய்யுமே. அப்போ அவங்க 5X party தான் சொல்லு. சாமி கமான், நான் இருக்கேன், இன்ஸ்பெக்டர் இருக்கார், உனக்கு எந்த ஆபத்தும் வராது, உன் கூட நாங்கள் இருக்கிறோம். யார் அது? ஷ்னவாஸ் விடாமல் நெருங்கினார். ராஜநாராயணன் ஏக டென்ஷனில் இருந்தான். ஆனால் ராஜரத்தினமோ தீட்சிதரை பரிதாபமாக பார்த்தான். இப்படி 23வது பாகம் முடிஞ்சிருக்கு. 24வது பாகம். ராஜரத்தினத்தின் பதற்றமான பார்வை தீட்சிதர் மேல் படிவதை ஷ்னவாஸ் துல்லியமாக கவனித்தார். தீட்சிதரை அவன் பார்வை என்னமோ செய்தது. என்னை எதுக்கு அப்படி பார்க்குறே? நீ பார்க்குறத பார்த்தா எனக்குத்தான் ஏதோ தெரியுங்கிற மாதிரி இருக்கு. தீட்சிதர் சற்று அலறவே செய்தார். இல்லை சாமி, நான் உங்களை பார்த்ததுக்கு காரணம் வேற சாமி, நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும். நானா? என்ன சொல்கிறே நீ? ஐயா கிட்டத்தட்ட எங்கள் நதி மூலம் ரிஷி மூலத்தை சரியாக கண்டுபிடிச்சி நெருங்கிட்டாரு. நாங்கள் உண்மையை சொன்னால் எங்களை ஏவி விட்டவங்க எங்களை கொன்னுடுவானுங்க. சொல்லாட்டி போலீஸ் எங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடும். திருந்தாத திருடங்களாகவே இருந்திருந்தா இந்த சமயத்தில் எதையாவது சொல்லி குழப்பி தப்பிச்சு ஓடி போயிருப்போம். ஆனால் திருந்திட்டோம். ஆனால் சாமியோட அருள் விளையாட்டை நேர்லையும் பார்த்துட்டோம். இனி செஞ்ச பாவத்துக்கெல்லாம் பரிகாரமாக இந்த கோயிலே ஊழியம் பார்த்து இங்கேயே சாகணுங்கிறது தான் எங்கள் விருப்பம். அதுக்கு நீங்கள் தான் வழிகாட்டணும் சாமி. என்னப்பா நீ வழிகாட்ட நான் யார்? போய் அந்த சுவாமி கால்லையே விழு. அதுக்கு முந்தி உன்னை ஏவி விட்டாலை பற்றியும் சார்கிட்டே சொல்லிடு. சொல்லிடலாம் சாமி, அவங்களும் கம்பி எண்ண வேண்டியவங்க தான். ஆனால் நாங்கள் அதுக்கு பிறகு இந்த கோவிலில் சுதந்திரமாக ஊழியம் பார்க்க முடியாதே. ராஜரத்தினம் எங்கே வருகிறான் என்பதை ஷ்னவாஷுக்கு புரிந்தது. ராஜநாராயணனுக்கோ சிரிப்பு வந்தது. தீட்சதர் அவனை எதற்கு சிரித்தா என்கிற மாதிரி பார்த்தார். பின்ன என்ன, நூற்றுக்கணக்கான நாய்கள் துரத்தியே ஒன்றும் ஆகலை. அந்த ஈஸ்வரன் காப்பாற்றிட்டான். அவன் திருவிளையாடலை நேர்லையும் பார்த்துட்டோம்னு சொல்கிறான். அப்போ அவன் இருக்கான், உதவியும் செய்வாங்கிற ப்ரூஃப் இருக்குது, ப்ரூஃப் ஆக போகுது. ஆனால் தன்னை ஏவி விட்டவங்க பேரை சொன்னால் அந்த கோஷ்டி வந்து தங்களை கொன்னுடுங்கிறான். நூற்றுக்கணக்கான நாய்கிட்டேருந்தே காப்பாற்றின அந்த சிவன் இந்த திருட்டு கூட்டத்துக்கிட்ட இருந்து காப்பாற்றாமல் போயிடுமா? ஒருபுறம் நம்பிக்கை, மறுபுறம் அவநம்பிக்கை, நடுவில் குழப்பம். இதுதான் இன்றைய பக்தியோட நிலை. அதுக்கு இவன் ஒரு உதாரணம். ராஜநாராயணன் விரிவான பதில் ஷ்னவாஸை மிக யோசிக்கவே வைத்தது. நெருங்கி வந்தார். கைகளை நீட்டி வெல் செட் என்றார். Thank you sir என்றான் அவனும். அதே சமயம் ராஜரத்தினிடம் சற்றென்று ஒரு ஆவேசம். தம்பி, உங்கள் கேலி பேச்சு என் கண்ணை திறந்துருச்சு. ஐயா கேட்டுக்குங்க, நாங்கள் கூலிக்கு திருட்டு வேலை பார்க்குறவங்க தான். அப்படித்தான் இந்த வேலையும் செஞ்சோம். எங்களை ஏவி விட்டவங்க இப்போ உசுரோட இல்லை. அவர் வேற யாரும் இல்லைங்க, தர்மகர்த்தா தணிகாச்சலம் பிள்ளை தான். ராஜரத்தினம் சொன்னது கொஞ்சம் நெஞ்சில் குத்தியது. பட்டரும் தீட்சதரும் ஆனால் கொஞ்சம் வாடி போனார்கள். நல்ல மனுஷன்னு நம்பியிருந்தோம். அது என்னமோ தெரியல, பல இடங்களில் ராட்சச புத்திக்காரராக தான் கோவில் தர்மகர்த்தாவே வரா. அப்புறம் மழை எங்கே இருந்து பெய்யும்? பட்டரின் புலம்பலுக்கு நடுவில் ஷ்னவாஸ் கிருஷ்ணசாமியையும் ஒரு பார்வை பார்த்தார். ஷ்னவாஸ், இது சீக்ரெட்டாக பண்ண வேண்டிய என்கொயரி. நாம் இங்கேயே டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தால் எப்படி? முதல்ல இந்த மரகத நடராஜரை எப்படி பாதுகாக்குங்கிறதை பற்றி பேசுவோமே. கிருஷ்ணசாமி ஷ்னவாஸை பிரச்சனையின் மையத்திற்கு இழுக்க, அதான் சொல்லிட்டோமே, இது இந்த ஊரை விட்டு போகக்கூடாது, போகவும் விடமாட்டோம். இது இந்த ஊரோட பொக்கிஷம். தீட்சதரின் திரும்பவும் பழைய பல்லவி. ஓகே, முதல்ல அந்த இடிஞ்ச கோயிலுக்கு போய் பார்த்துடுவோம். பேஷா, நீங்கள் தான் இவனண்டா என்கொயரியில் போயிட்டேன். இன்ஸ்பெக்டர், இவங்களை ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. எந்த வினாடியும் இவங்களுக்கு எது வேணாலும் நடக்கலாம். அதே போல் இந்த நடராஜர் விக்கிரகத்தையும் பாதுகாக்கிறதும் ரொம்ப அவசியம். கவலையே படாதே. இப்போவே இந்த கோவில் வாட்ச்மேன் கிட்ட சொன்னால் ஒரு 100 பேரோட வந்து தர்ணா பண்ணுற மாதிரி இந்த விக்கிரகத்துக்கு முன்னால் உட்காந்துடுவான். பட்டர் எடுத்து கொடுத்தார். இது எப்போ 5X பார்ட்டிகளோட அசைன்மெண்ட்டுங்கிறது தெரிஞ்சு போச்சோ அப்போவே இதுக்கு அசாத்திய பாதுகாப்பும் அவசியங்கிறது உண்மை.
முதல்ல உங்கள் வாட்ச்மேன் கிட்ட சொல்லி 100 பேரோட வாங்க, அப்புறமா நாங்கள் கிளம்புறோம். ஷ்னவாஸ் அதிகம் பயப்படுகிறார் என்பது அவர் சொன்னதில் இருந்து தெரிந்து போயிற்று. பட்டரும் தள்ளி நின்று கவனித்து கொண்டிருந்த வேணுவை பார்த்து தீட்சதரும் அவனை உசுப்பி விட்டார். வேணு, ஓடு, போய் நம்ம பசங்களெல்லாம் கூட்டிண்டு வா, இல்லைன்னா இங்கே பாதுகாப்பு இல்லைன்னு நடராஜர் விக்கிரகத்தை மியூசியத்துக்கு எடுத்துட்டு போயிடுவார்னு சொல்லு. வேணு திரும்பி ஓடினான். பட்டரும் தீட்சதரும் ஸ்னவாஸை பார்த்தனர். அப்போ நாம் இந்த இடிஞ்ச கோயிலுக்கு போவோமா? இருங்க, அந்த வாட்ச்மேன் ஆட்களோட வரட்டும். சந்தேகப்பட வேண்டாம், வந்துடுவான் அவன். சந்தேகப்படணும் மிஸ்டர் தீட்சதர், அதான் என் தொழில், தர்மம். உங்களுக்கு சீரியஸ்னஸ் புரியலே. ஓலைச்சுவடியே அருள்னு மட்டுமே நம்பி பேசுகிறீங்க. உங்களுக்கு 5X பார்ட்டிகளை பற்றி தெரியாது. ஷ்னவாசிடம் டென்ஷன் ஏறிக்கொண்டே போனது. ராஜநாராயணன் அவரை மிகவும் ரசித்தான். அந்த ஊரில் அவனையும் பாராட்டி கை கொடுத்தவர் அல்லவா அவர்? அவரோடு போய் நெருங்கி நின்றான். சீரியஸ்ன்னு தெரிஞ்ச செகண்ட் உங்கள் டியூட்டியிலே ஒரு டென்ஷன் ஏறிட்டதை பார்க்கிறேன். I appreciate you sir என்றான். Thank you Rajanarayanan. நீங்களும் ரொம்ப கவனமாக இருங்க, உங்கள் உயிருக்கும் ஆபத்து இருக்குது. என் உயிருக்கா? ஆமாம். Be careful. நீங்கள் இனி தனியாக எங்கேயும் போகக்கூடாது. நான் போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு ஸ்பெஷலாக ஒரு நோட்டு போட்டு கொடுக்க போகிறேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த 5X பார்ட்டிகள் என்ன எதுக்கு குறி வைக்கணும்? உங்களால் தானே இந்த விக்கிரகம் வெளி உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. அஃப்கோர்ஸ், அதனால தான் சொல்கிறேன். ரொம்ப தற்செயலாக நான் கண்டுபிடிச்சது எப்படி இப்படி பிரச்சனைக்குரியதாக மாறும்? தற்செயல்னு நீங்கள் சொல்கிறதே இந்த ஊர் நம்பலாம், நாங்களும் நம்பலாம், ஆனால் அவங்க நம்பணுமே. நீங்கள் ரொம்ப டூ மச்சாக யோசிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். No, never. என் பேச்சை நீங்களும் சீரியஸாக எடுத்துக்கணும். எதுக்கு இப்படி பயமுறுத்துறீங்க? ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. இருவரும் மாறி மாறி பேசிக்கொள்வதை தீட்சதரும் கேட்டார். அப்படியே அண்ணாந்து வானத்தை பார்த்தார். ஈஸ்வரா என்றார். நடுவில் தாவணி முந்தியை உழற்றியபடியே சந்திரிகா அங்கு வந்தாள். பட்டரின் இளைய மகள் பட்டரை தேடிக்கொண்டு வந்திருந்தாள். என்ன சந்திரிகா? அப்பா உங்களையும் அத்தானையும் அம்மா சாப்பிட வர சொன்னான். இதை சொல்லத்தான் வந்தியா? ஆமாம், எல்லாம் சூடாக இருக்கான். செத்த வந்து சாப்பிட்டு போய் அதுக்கப்புறம் எந்த வேலையாக இருந்தாலும் பார்ப்பேலாம். போடி பைத்தியம், இப்போ ஆளுக்காள் பதற்றத்தில் இருக்கோம், சாப்பாட்டுக்குத்தான் பெருசா இருக்கோம். நான் அப்புறமா வரேன்னு சொல்லு போ. பட்டரின் சீற்றம் சந்திரிகாவுக்கே புதிதாக ஆச்சரியமாக இருந்தது. அப்படி என்னப்பா இங்கே பிரச்சனை? மண்ணாங்கட்டி போங்கிறேன்ல கத்தினார். வாட்ச்மேன் வேணுவும் ஒரு கூட்டத்தோடு வந்தபடி இருந்தான். ஒரு 20 பேர் இருந்தால் அதிகம். நெருங்கியவன். சாமி, இப்போதைக்கு இவ்வளவு பேர் தான் இருக்கோம். எப்படியும் விஷயம் கேள்விப்பட்டு நம்ம ஊர் பசங்க கோவிலுக்கு வந்துடுவாங்க.
என்றான். பட்டரும் தீட்சிதரும் ஸ்னவாசையும் கிருஷ்ணசாமியையும் பார்த்தனர். ஓகே, நீங்கள்லாம் அப்படியே கோவிலுக்கு போங்கோ. இந்த ஊரை சேராத யார் வந்தாலும் அவங்க கிட்ட எச்சரிக்கையாக இருங்க. நாங்கள் அந்த இடிஞ்ச கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம். ஷ்னவாசும் வேணுவுக்கு கட்டளையிட்டு விட்டு புறப்பட காலெடுத்தார். அவரோடு பட்டர், தீட்சிதர், ராஜநாராயணன், கிருஷ்ணசாமி என்று சிலர் ஒட்டி கொண்டு நடந்தார்கள். எப்பொழுதோ தார் ரோடு போட்டு பெயர்ந்து போயிருந்த தெருக்கள், அதில் அவர்களின் ஊர்வல நடை. வீட்டு வாசலில் இருந்து ஊர் பெண்கள் பலரும் கூட ஆச்சரியமாக பார்த்தார்கள். தெரு பிச்சைக்காரன் ஒருவன் கூட பார்த்தான். அழுக்கு வேஷ்டியும் பல நாள் தாடியும் மீசையுமாக ஒதுங்கி நின்று பார்த்தான். அவர்கள் தெருவை விட்டு மறையும் வரை பார்த்தவன் அப்படியே ஒதுங்கி சென்று ஒரு காலி திண்ணையில் அமர்ந்தான். தன்னை யாரும் பார்க்கிறாங்களா என்று நாலாபுறமும் பார்வையை விட்டவன் தனது தோளில் தொங்கிய அழுக்கு துணி மூட்டைக்குள் கையை விட்டான். கையை வெளியே எடுக்கவும் அதில் ஒரு செல்போன். அதை தட்டி பேச தொடங்கினான். அந்த ஷ்னவாசும் வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டான். சாமி சிலைக்கு இப்போ ஊரே காவலாக நிற்குது. எல்லாரும் இப்போ இடிஞ்ச கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க. அந்த அமெரிக்காக்கார பையனும் கூடவே போயிட்டுருக்கான். யாருக்கோ தகவல் கொடுத்துட்டு அவனும் இடிந்த கோயிலில் நடக்கதை கவனிக்கிறதுக்காக போகிறான். இப்படி இந்த பாகத்தை முடிச்சிருக்காங்க. அடுத்த பாகத்தை அப்புறமா பார்ப்போம். Tata, bye bye, thank you. இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க.